நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது வட்டம் கண்ணகி நகர் பகுதியில் மின்கசிவு ஏற்பட்டு தூய்மைப் பணியாளர் வரலட்சுமி அவர்கள் அதிகாலை உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது இது பெரும் பிரயணத்தை குறிக்கிறது அவரை இழந்து வாடுகிற குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை வரலட்சுமிக்கு இரண்டு குழந்தைகள் குழந்தை மற்றும் சின்ன திருசுகளாக இருக்கிறவர்கள் இதற்கு தாய்ந்தா தலைமைகளாக பவிக்கும் நிலை ஏற்பட்டு இருக்கிறது அவருடைய குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பில் ரூபாய் பத்து லட்சமும் இந்த வட்டத்தில் தூய்மைப் பணிகளை ஒப்பந்தத்தில் எடுத்திருக்கிற நிறுவனத்தின் சார்பிலும் தலா பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கியிருக்கிறார்கள் இந்த இழப்பீடு ஒரு உயிருக்கு ஈடாகாது என்பதை நாம் அறிவோம் என்றாலும் கூட இந்த இரண்டு பிள்ளைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தமிழக அரசு அரசின் சார்பிலும் போதிய நிதி ஒதுக்கீடு செய்ய முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம் கவனக்குறைவாக இருந்ததன் விளைவாகத்தான் இந்த உயிர் பலி நேர்ந்திருக்கிறது என்று இந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் பெரும் ஆதங்கத்தோடு கூறுகிறார்கள் வரலட்சுமி மின்கசிவனால் உயிரிழந்த இடத்தை பார்த்தோம் சாலையில் திறந்த வெளியில் மின்சார வயர்கள் அந்த இணைப்பு மேலேயே கலந்திருக்கின்றன மழை நீரில் அது எங்கே கிடக்கிறது என்று தெரியாமல் வரலட்சுமி முடித்திருக்கிறார் இது தொடர்பாக ஏற்கனவே பிப்ரவரி மாதத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே மின்சார வாரியத்திற்கும் மாவட்ட ஆட்சி நிர்வாகத்திற்கும் மாநகராட்சி நிர்வாகத்திற்கும் கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது குடிநீர் இணைப்புக்காக தோன்றும் பல மின்சார கேபிள்கள் துண்டிக்கப்படுகின்றன அந்த கேபிளை புதிதாக மாற்றுவதற்கு பதிலாக துண்டித்த இடத்தில் ஜாயின்ட் செய்து அதன் மேலே மண்ணை போட்டு மூடுகிறார்கள் இதனால் மழைக்காலத்தில் அந்த இடத்திலே மின்கசிவு ஏற்பட்டு மீண்டும் அந்த இடத்தில் கேபிள் துண்டிக்கப்படும் நிலை ஏற்படும் அதே நேரத்தில் மழைக்காலங்களில் மக்கள் நடந்து செல்லும் மின்கசிவு ஏற்பட்டால் உயிர் சேதம் ஏற்பட வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது ஆகவே துண்டிக்கப்படும் கேபிள்களை புதிதாக மாற்ற வேண்டும் என்று கோரிக்கையாக வைக்கிறோம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்தோம் என்று பிப்ரவரி மாதத்திலேயே மணி ஜூலை மாதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது பிப்ரவரி மாதத்திலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அது மட்டுமில்லாமல் ஒரு ஆர்ப்பாட்டமும் விடுதலை கோரிக்கை கட்சியின் சார்பிலே கோரிக்கை ஆர்ப்பாட்டமும் நடத்தப்பட்டிருக்கிறது மே பதினாறாம் தேதி பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பதினாறு வெள்ளிக்கிழமை மாநகராட்சி அலுவலகம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது அதிலே முக்கியமாக இதுபோல மின்கசிவு ஏற்பட்டால் உயிர் சேதம் ஏற்படும் எனவே குடிநீர் இழைப்புக்காக மண்ணை தோன்றுகிற போதும் கழிவுநீர் சாக்கடைகளுக்காக மண்ணை தோன்றுகிற போதும் மின் இணைப்புக்கான வயர்கள் துண்டிக்கப்படுகிறது துண்டிக்கப்படுவதனால் மின்கசிவு ஏற்பட்டு உயிர்ச்சேதம் ஏற்படும் என்கிற ஒரு சூழலை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கோரிக்கை மனுவாகவும் கொடுத்து போராட்டமாகவும் நடத்தி சுட்டிக்காட்டப்பட்ட நிலையில் அது பொருட்படுத்தப்படாமல் இருந்ததன் விளைவாக இன்றைக்கு இந்த உயிர் பலியாக நேர்ந்திருக்கிறது எனவே கவனக்குறைவாக இருந்த தொடர்புடைய அதிகாரிகள் மீது அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எங்கெல்லாம் இப்படி இந்த மின் இணைப்புகள் கேபிள் வெளியே கிடக்க நடவும் அவற்றையெல்லாம் அண்ணுக்கடியிலே உதைக்க வேண்டும் அதுவும் துண்டிக்கப்பட்ட இடங்களில் முறையாக இணைப்பை ஏற்படுத்த வேண்டும் பாதுகாப்பாக இணைப்பை ஏற்படுத்த வேண்டும் போதிய கவனம் செலுத்தி மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இது மிகுந்த துயரத்தை அளிக்கிறது அந்த குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து இந்த சம்பவம் ஒரு விபத்து கிடையாது ஒரு கொலை அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செய்தியாளர்கள் சந்தித்து நீங்க இதை எப்படி பாக்குறீங்க இதை வைத்து அரசியல் செய்வது ஏற்புடையதல்ல இனி உயிரிழப்புகள் ஏற்படாத வகையில் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் இந்த உயிரை இழந்து இன்றைக்கு தாயில்லா பிள்ளைகளாக தவிக்கும் அந்த குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் பாதுகாக்கப்பட வேண்டும் அமைச்சரவர்கள் இந்த குழந்தைகளின் கல்வியை பார்த்துக் கொள்வதாக உறுதியளித்திருக்கிறார் என்றாலும் கூட அரசு அதிகாரபூர்வமாக இந்த தூய்மைப் பணியாளரின் குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகளின் கல்விக்கு உத்தரவாதம் அளிக்க வேண்டும் அவர்களின் வேலைவாய்ப்புக்கு உத்தரவாதம் அளிக்க வேண்டும் அவருடைய கணவருக்கு ஒரு அரசு பணியை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார் நகர்ப்புறங்களில் இது போன்று விபத்துக்கள் டி நகர்லையோ ஆழ்வார்கட்டையிலோ எங்கேயோ நடக்கும்போது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது உடனே நிவர்த்தி செய்யப்படுது இதுவே கண்ணகி நகர் பெரும்பாக்கம் உள்ளிட்ட இந்த பூர்வகுடி மக்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதை வந்து அதிகாரிகள் மதிக்கமாடிக்காங்க தொடர்ச்சியாக சொல்கிறாங்க உங்ககிட்டயுமே பேசுகிறாங்க இதை எப்படி பார்க்குறாங்க அனுகுமுறை இது வந்து பீரோ கிராட் தே ஆக்டி காலங்காலமாக நாம் பார்த்து வருகிற ஒன்றுதான் எளிய மக்களின் கோரிக்கைகளை பொருட்படுத்துவதில்லை செவிமடுப்பதில்லை அலட்சியப்படுத்துவது என்ற போக்குகள் இன்னும் தொடர்கின்றன என்பதுதான் வேதனைக்குரியது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல அதிகாரிகளை சந்தித்து மனு கொடுத்தது மட்டுமில்லாமல் ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் நடத்தியிருக்கிறார்கள் ஆனால் அதற்கு பிறகும் கூட இப்படி வெளியில் பிறந்த வெளியில் கிடக்கிற கேபிள்களை மண்ணுக்கடியிலே புதைக்கிற வேலையை செய்யவில்லை பாதுகாப்பாக அவற்றை சீர் செய்ய எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்பது கவலை அளிக்கிறது அதிகார வர்க்கத்தின் இந்த போக்கு சார் பருவமழை தொடங்குறதுக்கு இன்னும் ஓரிரு மாதம் தான் இருக்கு ஆனா அதுக்குள்ளே இப்ப இந்த மழை பெய்ததிலே இந்த நேற்று நேற்று ஒரு ஒருத்தர் உயிரிழந்திருக்காரு இன்னைக்கு ஒருத்தர் உயிர்கள் இந்த மாதிரி பருவமழை உடனடியாக இந்த நடவடிக்கை ஏற்படுத்தலாம் இன்னும் ஒரு எப்படி இருக்கும் அரசு அதிகாரிகளும் மாநகராட்சி அதிகாரிகளும் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்ட பிறகுதான் நடவடிக்கை எடுப்போம் இது ஒரு எச்சரிக்கை இதை ஒரு சாக்காக வைத்து அதிகாரிகள் உரிய நடவடிக்கைகளை தீவிரமாக மேற்கொண்டு மழை அடைமழை வருவதற்கு முன்னதாக பாதுகாப்பு நடவடிக்கைகளை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் சார் இப்போ பொதுவாகவே வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் அதிகப்படியாக நடக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பொதுவாக என்ன பேசுகிறாங்க அப்படின்னு தான் வந்து இந்த மாதிரி கண்ணகி நகர்லேயே பல இடங்களில் மின்கசிவு ஏற்பட்ட இடங்கள் இருக்குதுன்னு அந்த மக்கள் நிறைய வீடியோஸ் வந்து அனுப்புகிறாங்க அதை வந்து எப்படி அதுதான் வந்து இப்போ பொதுமக்கள் இடத்துல விசாரிக்கும் போது அங்காங்கே குடிநீருக்காகவும் கழிவுநீர் சாக்கடைக்காகவும் மண்ணை தோண்டுகிற பணிகள் நடக்கின்றன அப்படி மண்ணை தோண்டுகிற போது மின் இணைப்புக்கான வயர்கள் அந்த இணைப்புகள் துண்டிக்கப்படும் அபாயமும் நிகழ்கின்றன அவற்றை சீர் செய்வதிலே அரசு அல்லது அதிகாரிகள் மின்வாரியத்தை சார்ந்தவர்கள் போதிய கவனம் செலுத்தாமல் இருக்கிறார்கள் என்கிற கவலையை வெளிப்படுத்தினார்கள் தொடர்புடைய அமைச்சர்கள் அமைச்சர்களிடத்திலே இதை விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் எடுத்துச் செல்வோம் பருவமழை தொடங்குவதற்கு முன்னதாக ஆங்காங்கே மண்ணை வெட்டி போட்டு இருக்கிற இடங்களில் அந்த பணிகளை விரைந்து முடித்து மின்கசிவு ஏற்படாத வகையிலே பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி இறந்த வரலட்சுமி குடும்பத்திற்கு அதிகமான தொகை வந்து கொடுக்க வேண்டும் பத்தாது அப்படின்னு நீங்களே சொல்றீங்க இது ஒரு தனியார் நிறுவனம் வந்து தூய்மை பணியாளர்களை வந்து கண்ட்ரோல் பண்றதுனால தானே இதை நம்ம ஒரு கோரிக்கையா வைக்க வேண்டியிருக்கு இதுவே அவங்களோட ஜாப் ஒரு பெர்மனண்டா இருந்ததுன்னா அரசாங்கம் கொடுக்க வேண்டியது தானாக வந்துவிடும் அல்லவா அரசு ஊழியர்கள் இருந்தால் கூட அரசாங்கம் அப்படி எதுவும் இழப்பீடு தருவதில்லை அதற்கும் நாம் போராடித்தான் பெற வேண்டியிருக்கிறது பல கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் பெற வேண்டியிருக்கிறது இந்த பணிகளை தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு நேற்றுக்கெல்ல அரசாணை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிறப்பிக்கப்பட்ட நாளிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் போராடி ஜிஓ ஒன் பிப்டி டூ என்று சொல்லப்படுகிற அந்த அரசாணைதான் நகர்ப்புறங்களில் தனியார் வசம் ஒப்படைத்து அந்த பணிகளை செய்வதற்கான வழிவகை செய்கிறது ஆகவே அந்த அரசாணையை திரும்பப் பெற வேண்டும் என்று சட்டமன்றத்திலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்தியிருக்கிறோம் மதுரை போன்ற மதுரை சென்னை போன்ற பெருநகரங்களில் ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கிறோம் இப்போது அண்மையிலே நடைபெற்ற போராட்டத்தில் மூன்றாவது நாளில் இருந்தே பதிமூன்றாவது நாள் வரையில் பத்து நாட்கள் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் அந்த களத்திலே இருக்கிறோம் அமைச்சர்களோடு பேசியிருக்கிறோம் முதலமைச்சரின் கவனத்திற்கும் எடுத்துச் சென்றிருக்கிறோம் ஆகவே இவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற தொழிலாளர்களின் கோரிக்கைகளை நாங்கள் ஆதரித்துக் கொண்டு மாற்று கருத்தாக உள்ள பணிகள் முன்னூறு விழுக்காடு அல்லது நூறு விழுக்காடு ஒரு குறிப்பிட்ட சமூகங்களை சார்ந்தவர்களுக்கானதாகவே நிரந்தரப்படுத்தப்படுவதாக இருக்கக்கூடாது அது ஏற்புடையதில்லை என்கிற கருத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நான் எனது பிறந்தநாள் விழாவில் பதிவு செய்தேன் இன்றைக்கும் நான் அந்த கருத்திலே உறுதியாக இருக்கிறேன் அதாவது இப்போதைக்கு அவர்களுடைய கோரிக்கையை நாங்கள் ஆதரிக்கிறோம் தொலைநோக்கு பார்வையோடு இதனை அணுக விரும்புகிறோம் எந்திரமயமாக்குவதன் மூலம் இதில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டுமே வேலை செய்யக்கூடிய சூழல் தகர்க்கப்படும் யாரெல்லாம் தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் இந்த வேலையை செய்ய முடியும் என்கிற நிலையை பிற்காலத்திலே உருவாக்க முடியும் எதிர்காலத்திலே உருவாக்க முடியும் அந்த அடிப்படையில் தான் விடுதலை சிறுத்தைகள் இந்த பணியை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கானதாக நிரந்தரப்படுத்திவிடக்கூடாது என்று